ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் கலக்கங்கள் எல்லாம் தீரக்கூடிய மாதமா இருக்கு. நிறைய பேர் வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, இடம் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய யோசிப்பீங்க. இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி மாத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பா இருக்கு. போனா எமிரேட்ஸ் போயிட்டு தான் வச்சா இந்த மாதிரி மண்டபத்துல தான் கல்யாணம்ன்ற மாதிரி கொஞ்சம் மூன்றாம் இடத்து ராகு உங்களுடைய முயற்சியை பிரம்மாண்டப்படுத்துவார். இது வரைக்கும் வாங்கின லோனுக்கு கடன் கட்டியே மாளல, இனிமே புது லோன் வேற வாங்கணுமான்ற மாதிரி யோசிக்க வேண்டிய தனத்துல தான் இருக்கும். அதனால கவனம். நான்காம் இடத்துல போய் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கும் போது நிறைய பேருக்கு சுகஸ்தானத்துல ஒரு சின்ன இம்பாக்ட் வரலாம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தை பத்திரமா பாத்துக்கணும். அம்மாவோட ஹெல்த்தை பாத்துக்கணும். அம்மாவோட வாக்குவாதத்துல ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான அமைப்பை இந்த தடவை சனி உங்களுக்கு கொடுக்க போறார். இது வரைக்கும் கட்டி முடிக்காத வீடு, இல்ல பாதியில கட்டி அப்படியே நிக்கிற இடம், இதெல்லாமே கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல அதுக்கு திரும்ப இன்னும் கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணி ஒரு வீட்டை கட்டுறதுக்குன்ற வாய்ப்பு இழுத்துக்கிட்டே போன விஷயம்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிவாக போகுது. ஏன்னா சூரியன் தான் குடும்பக்காரன் இல்லையா? அவன் வந்து உட்காந்துருக்கும் போது தப்பா எடுத்துக்காதீங்க, நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் எல்லாம் முடிய போகுது. யாரெல்லாம் வந்துட்டு உங்களுடைய விவாகரத்துக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் முடிஞ்சிட போகுது.